அனைவருக்கும் பணிவான வணக்கம். முதல் முறையாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்தும் உங்களை வந்து சேர்ந்தடையும். நம்ம சேனலில் வந்து விருதுநகர் மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் இந்த மூன்று மாவட்டங்களில் நிலம் வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளுடைய சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு அதை நல்ல முறையில் செய்து தரப்படும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா. காரியாபட்டி தாலுகாவில் வந்து தேனூருக்கும் பக்கத்தில் இந்த நிலமானது அமைஞ்சிருக்குங்க. இது மொத்தம் வந்து ஒரு நாற்பது ஏக்கர் கொண்ட பரப்பளவு கொண்ட ரொம்ப அருமையான செம்மண் நிலம். ரொம்ப அருமையான நல்ல செம்மண் நிலம். தண்ணி வசதின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு அடி நூற்றி இருபது அடியிலேயே தண்ணி வந்து ரொம்ப பிரமாதமான தண்ணி நிலத்துல இருக்குது. நல்ல அழகான செம்மண் நிலம், நல்ல ஒரு தரமான தண்ணி வசதி கொண்ட இந்த பூமி. நிலத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நிலத்துல ஒன்றும் இல்லைங்க. நிலம் வந்து ப்ளைன் லேண்டு தான். நிலம் வந்து ப்ளைன் லேண்டு. இது ஒரு கலெக்ஷன் ப்ராப்பர்ட்டி அப்படிங்கிறதுனால உங்களுக்கு நிலம் வந்து யாராவது இருபது ஏக்கர் வேணும், பத்து ஏக்கர் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா பத்து ஏக்கர் கொடுக்க முடியாது. மினிமம் பதினஞ்சு ஏக்கரு, இருபது ஏக்கரு இந்த மாதிரி இதை பிரித்து கொடுக்கலாம். தாராளமாக வேணுங்கிறவங்க வாங்கிக்கிடுங்க. தார் ரோடு முகப்பு கொ குறைவாக இருக்கிறதுனால அது முப்பது அடி பாதை போட்டு கரெக்டாக உங்களுக்கு அழகாக பிரித்து தந்துடலாம். அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை. சில நிறைய கஸ்டமர்ஸு நிறைய கேட்குறாங்க, தேர்ட்டி ஃபீட்டு பாதை இருந்தால் கூட போதும், நிலத்தை நாங்கள் வாங்கிக்கிறதுக்கு தயார் அப்படின்னு சொல்லும்போது இந்த அந்த மாதிரி மினிமம் பட்ஜெட்டில் ஆறு லட்ச ரூபா இதனுடைய விலை கோட் பண்ணுறோம். நெகோஷியபிள் ப்ரைஸ் தான். உட்காந்து பேசி அதை உங்களுக்கு சரி பண்ணி அதை அழகாக சரி பண்ணி செஞ்சு கொடுத்துர்லாம். இந்த நிலம் யாருக்காவது தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் என்னோடய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். சைட்டு விசிட்டுக்கு வாங்க, மேலும் விவரங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.